பட்டால திருமணமாகி குழந்தை இல்லாமல் எவனோ இருக்கான் நம்ம மத்தின்னு கிழக்கில் யாருமா இருக்கா?
என்ற
உன்னோட தாய் வழியில்.
தாய் வழியில் இல்லைங்க சாமி, தந்தை வழியில் தான் இருக்காங்க.
தாய் வழியில் இருக்காங்க. உங்கள் அம்மா பிறந்தது தென்மேற்கு வந்து உட்காந்துருக்கு, வடகிழக்கு வந்து உட்காந்துருக்கு. உங்கள் அம்மா ஊர் எந்த ஊர்?
சாலை புதூருங்க சாமி.
அது எங்கே இருக்குது?
பல்லடத்துக்கிட்டங்க.
சரி. உங்கள் அப்பா ஊர்?
அப்பா ஊர் மான்பட்டிங்க.
தென்கிழக்கு வந்து உட்காந்துருக்கா. உண்மையாக வடமேற்கு வந்து தென்கிழக்கு வந்து உட்காந்துருக்கா.
ம்.
அதாவது வடமேற்கு வந்து தென்மேற்கு வந்து வடகிழக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவோட பூர்வீகம் மாறி வருதுமா.
சரி.
மான்பட்டிங்க உங்கள் அப்பாவோட ஊர் கிடையாது, பஞ்சமலைக்கு வந்த ஊர் அது.
சரிங்க.
இப்போ இருக்க வேணால் மான்பட்டியாக இருக்கலாம்.
ஆமாம்.
அதே மாதிரி அம்மாவோட ஊர் சாலையூர் கிடையாது, அது பஞ்சமலைக்கு இருக்க அந்த ஊராக இருக்கலாம்.
சரி.
என்ன பார்த்துக்கோ. உன் தாய் வழியில் தென் கிழக்கு பகுதியில்
சரிங்க சாமி.
குழந்தை இல்லாமல் இருக்காங்களாமா. ஏழு ஆண்டுகள் இருந்திருக்காங்களாமா. போக்குவரத்து இல்லையா?
போக்குவரத்து இல்லைங்க சார். கல்யாணத்துக்கு அப்புறமே எனக்கு எல்லா சொந்தம் வந்து டச் கம்மி.
சரி, யாருன்னு கண்டுபிடிங்க. அவனுக்கு தடத்தில் போகிறவன்ட்ட பார்த்து சொல்லிடுங்க. அவன் போய் சொல்கிறா சொல்லாத அவனோட விருப்பம்.
சரி.
உங்கள்கிட்ட நான் பரதேசி சொல்கிறேன், போய் சொல்லிக்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவன் வீட்டில் டெய்லி சண்டை, குழந்தை இல்லாதனால. உங்கள் வீட்டில் குழந்தை இருந்தும் சண்டை, அவன் வீட்டில் குழந்தை இல்லாமல் இருந்தும் சண்டை.
ஆமாங்க சார்.
யாருன்னு தெரியலைங்க சாமி. குழந்த யாருன்னு.
கண்டுபிடிங்க. அவனுக்கு காலில் புண்ணாமா. அந்த கால் புண்ணு கிடக்க இருக்கும் போது அவனுக்கு குழந்தை இல்லைன்னு சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்கம்மா. உங்கள் அம்மாவோட பிறந்தவங்க நாலு பேர் யார் யார் இருக்கிற பார்த்தா?
அம்மாவோட பிறந்தவங்க ஆறு பேருங்க சாமி.
ம் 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 அதில் நாலு பேர்த்துக்கிட்ட யார் யார்கிட்ட உங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க?
பசங்க ரெண்டு பேருங்க, பொண்ணுங்க நாலு பேருங்க சாமி.
போக்குவரத்து யார்கிட்ட இருக்குது?
ரெண்டு பேர்த்துக்கிட்டேங்க சாமி.
ம் மற்ற யார்கிட்ட போக்குவரத்து இல்லை? நாலு பேர்த்துக்கிட்ட போக்குவரத்து இருக்குது. அதில் மூணாவது குழந்தை பிறந்த யார்?
மூணாவது குழந்த எங்கள் பெரியம்மா தாங்க சாமி.
ம் அந்த வழியில் பாருங்க.
மூணாவது எங்கள் பெரியம்மாவுக்கு குழந்தைங்க பிறந்து பிறந்து இறந்துருச்சுங்க சாமி.
அதான் கணக்கு
அதான் அதான் நாட்டுக்குங்க சாமி. பதினாலு குழந்தை என்னமோ பிறந்து இறந்துருச்சுங்க சாமி.
இல்லைம்மா. ஏழு வருஷம் தான் ஆச்சு திருமணமாகி. உங்கள் பெரியம்மாக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு.
ஏழு வருஷம் தான் ஆச்சு. யாருன்னு பாருங்க.
சரிங்க.
அந்த வழியில தான் இருக்காங்களாமா.
சரி.